வணக்கங்க. முதல்ல இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்த்ததுக்கு நன்றி. இன்றைய ராசி பலன்கள், மாத ராசி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள் கிடைத்திட இந்த சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.
வணக்கங்க. ரிஷபராசிக்காரர்களா நீங்கள்? ரிஷபராசிக்காரர்களின் குணம் எப்படி இருக்கும், என்ன தொழில் செய்யலாம், யாருடன் கூட்டு சேரலாம், மன வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை பற்றி இப்ப பார்க்கலாங்க. கார்த்திகை ரெண்டு மூணு நான்காம் பாதங்கள், ரோஹிணி மிருகசிரிடம் ஒன்னாம் ரெண்டாம் பாதங்கள் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். இதில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் துடுக்காகவும் வேகமாகவும் செயல்படுவார்கள். ரிஷபராசிக்காரர்கள் கம்பீரமான தோற்றமும் மந்தமான குணங்களுடன் கல்வி, கணிதம், சாஸ்திரங்களை கற்றும் இருப்பார்கள். தெய்வீக வழிபாட்டில் ஈடுபடுவராகவும் இருப்பார்கள். இவர்கள் அழகாக காணப்படுவார்கள். முகத்திலோ மூக்கிலோ மறு இருந்தால் யோகம் உண்டாகும். புத்திர பேறு உடையவர்கள். வேடிக்கையாக பேசும் குணமும் புத்திரரிடம் மற்ற குழந்தைகளிடமும் பிரியமாக பேசி பழகும் குணம் உடையவர்கள். தாங்கள் தாராள குணத்துடன் செலவு செய்யாமல் பிறரை செலவு செய்யும்படி சொல்லி பலன் பெறுவார்கள். சிலருக்கு ஆரம்ப காலத்தில் நட்சத்திரத்தன்மைக்கு ஏற்ப ஏற்றத்தாழ்வு காணப்பட்டாலும் மத்தியம காலத்திலும் அந்திம காலத்திலும் அட்டகாசமாக வாழ்வார்கள். தரமான நண்பர்களை மிகவும் நேசிப்பார்கள். ஆடை, ஆபரணம், செல்வம், நகை இவற்றை பெற்றிருப்பார்கள். பணத்தின் மதிப்பை அறிந்தவர்கள். தடுமாற்றம் இல்லாத உறுதியான மனப்பக்குவம் காணப்படும். கருணை, இரக்கம், விடாமுயற்சி இவர்களிடம் இருக்கும் நல்ல குணங்களாகும். அறிவாற்றல், பெருந்தன்மை, உற்சாகம், சந்தோஷம், கலை ஆர்வம் நிறைந்து காணப்படுவார்கள். சோதனைகளை தாங்கிக் கொண்டு சோகத்தை வெளிப்படுத்தாத சுபாவம் உள்ளவர்கள். பிறரின் அந்தரங்களை அறிந்து கொள்ளும் ஆவல் உடையவர்கள். சில செயல்களை முடிக்காமல் கிடப்பில் போட்டுவிடும் சுபாவம் சிலருக்கு இருக்கும். இவர்கள் என்னென்ன தொழில் வேலையில் இருந்தால் வெற்றி பெறுவார்கள் என பார்க்கலாங்க. பேங்க், பினான்ஸ், அக்கவுண்ட்ஸ் போன்ற துறைகள், அழகு, ஆபரண, ஆடம்பர ஆடை, கலைப்பொருட்கள் விற்பனை, உணவுப் பொருட்கள், மருத்துவம், பத்திரிகை, பஞ்சாயத்து, பொதுநலத்தொண்டு, விளம்பரம், பியூட்டி பார்லர், டெக்னீஷியன், இசை, நாடகம், திரைப்படம், கவிதை போன்ற கலைத்துறைகள், ஸ்டேஷனரி, கம்ப்யூட்டர் பயிலகம், நகை உற்பத்தி, தங்கும் விடுதி, கேளிக்கை விடுதிகள் நடத்துதல் போன்றவைகள் ஏற்ற தொழில்கள் ஆகுங்க. ரிஷபராசிக்காரர்கள் யாருடன் கூட்டு சேரலாம் என பார்க்கலாங்க. மிதுன ராசிக்காரர்களிடம் நெருக்கமான உறவு உண்டாகும். கன்னி ராசிக்காரருடன் கூட்டு வியாபாரம், அதாவது நல்ல பார்ட்னராக அவங்க இருப்பாங்க. கும்ப ராசிக்காரர்களும் வியாபாரத்தை பெருக்க துணை நிற்பார்கள். சிம்ம ராசினர் உங்களுக்கு பொருத்தம் இல்லாதவங்க, ஒத்து வர மாட்டாங்க. ரிஷபராசினர் பணம் வைக்கும் பெட்டியில் பேரிச்சம்பழம் அல்லது பாதாம் பருப்பை மஞ்சள் துணியில் கட்டி போட்டு வைத்தால் பணவரவு அதிகரிக்கும். இவர்களுக்கு வரும் நோய்கள் என்று பார்த்தால் தொண்டை சம்பந்தமான வியாதிகள், அதாவது வீசிங் போன்றவை, பெண்களுக்கு மாதவிடாய் தொல்லைகள் போன்றவை இருக்கும். முகப்பரு, முக அழகை கெடுக்கும் குறைபாடுகளும் அடிக்கடி தோன்றி மறையும். ரிஷபராசிக்காரர்களுக்கு மன வாழ்க்கை எவ்வாறு அமையும் என பார்க்கலாங்க. சுக்கிரன் இருக்கும் இடத்திற்கு ஏழாம் வீட்டில் சனி பகவான் வரும்போது திருமண யோகம் வரும்.
குரு இருக்கும் இடத்தில் இருந்து ஏழாம் வீட்டில் சுக்கிரன் இருக்க சிறிது காலம் கழித்து நல்ல வரன் அமையும். சந்திரன் பாவகிரகங்களின் சேர்க்கையுடனோ பார்வைப்பட்டாலோ இருந்தால் திருமணம் தாமதமாகும். சுக்கிரனோடு சூரியனோ அல்லது புதனோ அமைந்திருந்தால் மனம் ஒன்றுக்கு மேற்பட்ட ஒருவரிடம் அலைப்பாயும் எண்ணலாம். பித்ருக்களின் நினைவாக உணவு தானம் செய்தால் பாவங்களெல்லாம் விலகிறோம், நன்மை உண்டாகும். ரிஷபராசிக்காரர்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் பல நல்ல பதிலோடு தங்களை சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.